siddharkal யாரு? சித்தர்களை ஏன் நம்ம வழிபடணும்? நல்ல கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் வந்து சித்தனுக்கும் பித்தனுக்கும் வித்தியாசம் தெரியறதில்ல, சரிங்களா? அதாவது நம்ம பாரத தேசத்தில் எண்ணிலடங்காத siddharkal மகான்கள்லாம் இருந்திருக்காங்க. இதில் வந்து நம்ம மக்களுக்கு பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவத்திலிருந்து, உணவு முறையிலிருந்து, குடும்ப வாழ்க்கை முறையிலிருந்து, அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி முறைப்படி நம்மக்கிட்ட சாஸ்திர சம்பிரதாயங்கிற பேரில் ஒப்படைச்சவங்க தான் siddharkal. சித்தர்களுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்க அப்படின்னா, சித்தம் தெளிஞ்சவன் சித்தன். அப்போ இதில் நம்ம இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பதினெண் siddharkal. அகஸ்தியர், கோரக்கர், போகர் அப்படின்னு பதினெண் siddharkal வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இவங்க எல்லாருமே அந்த ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம தேடி போக ஆரம்பிச்சிட்டோம். சித்தர்களை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் கூட அந்த siddharkal வழிபாடுங்கிறது அந்த அளவுக்கு கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா siddharkal சமாதிக்கு போகிறேன், சித்தர்களை வழிபடுறேன் அப்படின்ட்டு எல்லாமே ஓடிட்டு இருக்காங்க. முதல்ல சித்தர்களை எப்படி வழிபடணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஏகாந்த நிலையில தான் அவங்க இருக்காங்க. அதாவது அவங்க அவங்களுடைய சமாதி, ஜீவ சமாதி அப்படிங்கிறது அவங்க அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜீவ சமாதி அப்படின்னு சொன்னீங்கன்னா இறந்து போன உடலை கொண்டுட்டு வந்து புதைச்சி வச்சுக்கிட்டு இது வந்து ஜீவ சமாதி ஆயிட்டாங்கங்கிற பேர்ல தான் இன்னைக்கு நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. ஜீவ சமாதி, siddharkal அவங்க ஜீவ சமாதி அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஜீவன் அவங்க உடல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கும், அதுதான் ஜீவ சமாதி. அவங்க ஏன் அந்த சமாதி நிலைக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் நல்லபடியா இருக்கட்டும், வாழ்க்கை நல்லபடியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு நிரந்தரமான யோக நிலையில அவங்க அமர்ந்திருக்காங்க. அங்க போய் நம்ம மைக் செட்டு போட்டுட்டு பாட்டு பாடுறது, கும்பலா இந்த இறைவன் நாமங்களாகவே இருக்கட்டும், அந்த போற்றிகளாகவே இருக்கட்டும், இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் ஆகாத ஒரு விஷயம். தாராளமா ஜீவ சமாதிகளுக்கு போங்க. தனிமையா நீங்க அங்க உக்காந்து எதையுமே வேண்டாதீங்க. எனக்கு இன்னது வேணும், எனக்கு இன்னது செய்யுங்க அப்படின்னு எதையுமே நீங்க வேண்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு தாய்க்கு தெரியும் தன் குழந்தைக்கு எப்போ பசி எடுக்கும், ஏன் அது அழுகுது, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ட்டு தாய்க்கு தெரியும். அந்த மாதிரி தாய் உறவு, தகப்பன் உறவு தான் இந்த siddharkal நமக்கு. அப்போ நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு மன்றாடணும், கத்தணும், கூச்சல் போடணும், அங்கே போய் பாராயணம் பண்ணணும், இந்த அவசியங்கள்லாம் தேவையே கிடையாது. போங்க, அமைதியாக உட்காருங்க, உங்கள் சிந்தனைகளை அது போக்கில் விடுங்க. அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தா உங்ககிட்ட இருக்கிற அந்த தீய எண்ணங்களை அவங்க வெளியேற்றி உங்களை நல்வழிப்படுத்துவாங்க. இப்போ நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா இந்த இடத்துல அவங்களுடைய நடமாட்டம் இருக்கும். எப்போ ஒருத்தவங்க சித்தர்களை பத்தியோ முனிவர்களை பத்தியோ மகான்களை பத்தியோ பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் அவங்களுடைய நினைவு கூட நம்மளால நினைக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது காடு மலைன்னு சொல்லி நீங்க தேடி போய் அந்த அவங்களுடைய ஜீவசமாதியில உட்காந்துக்கிட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுனால உங்களுக்கு எதுவுமே நடக்க போறது கிடையாது. போகும்போது நீங்க மட்டும் தனியாவா போறீங்க? பக்கத்து வீட்டுக்காரன், எழுத்த வீட்டுக்காரன், அவன் இவன் வாடா நான் சித்தர் சமாதிக்கு போறேன் சித்தர் சமாதிக்கு போறேன்னு நம்ம பொருட்காட்சிக்கு போற மாதிரிலாம் இழுத்துட்டு போயிடுறீங்க. போங்க, இருந்த இடத்துல முதல்ல அவங்கள மனசுக்குள்ளார பதிய வைங்க. உங்க ஆழ் மனசுல வந்து கோரக்கரா இருக்கட்டும், அகஸ்தியரா இருக்கட்டும், போகரா இருக்கட்டும், ஏதோ ஒரு மகானை அவங்கள வந்து நீங்க மனசுல நினைங்க. உங்களுக்கு அவங்களுடைய அனுகிரகம் வந்துச்சுன்னா உங்க சூட்சும உடல் கூட பேசக்கூடிய தன்மை அவங்களுடைய ஜீவ ஆத்மாவுக்கு இருக்கு. அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நானும் ஆரம்ப காலகட்டத்துல நிறைய அந்த siddharkal சமாதி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன். ஆனா அங்க உட்காந்து யோசிப்பேன், இவங்க தனியா இருக்கணும்னு தான் இந்த நிலைக்கு வந்தாங்க, ஏன் இங்க வந்து நம்ம வந்து போற்றி அது இதுன்னு சொல்லி நம்ம அந்த சவுண்டு சத்தம் இதெல்லாம் கொடுத்து நம்ம ஏன் அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம், அப்போ இதனால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு இரவு நேரத்துல போக ஆரம்பிச்சேன். அந்த இரவு நேரத்துல போனதுலதான் இந்த நாகப்பட்டினம் பக்கத்துல வடக்கு பொய்கைநல்லூர் கோரக்கருடைய சமாதி. அது இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆயிடுச்சு. அன்றைய காலகட்டம் நான் போகும்போது ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷத்துக்கு மேல இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த சமாதி பீடம் மட்டும்தான் இருக்கும். ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். நான் அந்த ஆத்மார்த்தமா முதல் தடவை போகும் பொழுது வேற வழி இல்லாம அங்க தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அவருடைய அந்த பீடத்துக்கு பின்னால படுத்திருந்தேன், தூக்கம் வரல. ஆனா அமானுஷ்யமா அவர் என்னை ஆட்கொண்ட விஷயம், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நடத்தப்பட்ட விஷயம், இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க விஷயம், அவருடைய அனுகிரகம். அப்ப அவருடைய என்னையும் அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு, நான் அவரை தேர்ந்தெடுக்கல. ஏன்னா நான் நிறைய siddharkal சமாதிகள் இதுக்கு போயிருக்கேன். அந்த அந்த ஒரு டைம் போயிட்டு வந்தது. அப்ப அந்த காதுக்குள்ளார வந்து ஒரு ஸ்லோகம் மாதிரி ஒன்று ஓட ஆரம்பிச்சிச்சு. அது தனியா சில நாட்கள் வந்து தனிமையில இருக்கும் பொழுது நான் வாழ்ற ஊர்லயே என்னால் டெய்லி அங்கே போக முடியாது. ஆனால் நான் வாழ்ற ஊர்லயே வந்து மனசுக்குள்ளார வந்து அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பதிகிறார். பதிய பதிய அவர் வழிகாட்டுதல்கள் வந்து அளப்பரிய விஷயமா இருந்தது. இது என்னுடைய ஒரு அனுபவம். அந்த தனிமை அங்க போய் நாங்கள் எந்த எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ண கிடையாது. அப்ப siddharkal வந்து ஏகாந்த நிலையில மக்களுடைய தேவைகள் அவங்கள பூர்த்தி பண்றது, தேவைகளை பூர்த்தி பண்றது, அவங்களுக்கு இந்த லௌகிகம்னா என்ன, இதனுடைய சூட்சுமங்களை தெரிவிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அதுக்காக தான் அவங்க தன்னைத்தானே அந்த நிலைக்கு கொண்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு சித்தனுக்கு பித்தனுக்கு வித்தியாசம் தெரியாது. இன்னைக்கு வந்து சித்தர்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாலு கார் இருக்கணும், ஒரு பங்களா இருக்கணும், இவங்க இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் ஒரு மாணவர் கூட்டம் வேற ஒன்று இருக்கும்.
ஏன்னா குருவால மாணவனை கண்டுபிடிக்க முடியும், மாணவனால எந்த குருவையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த குரு தான் இவர் தான் மாணவன், இவருக்கு இந்த விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறவர். உங்க மனசு பக்குவப்பட பக்குவப்பட இந்த siddharkal வழிபாட்டு முறை அப்படிங்கிறது ஏகாந்தமா தனிப்பட்ட முறையில், அது உங்க வீட்டு மொட்டை மாடியா இருக்கட்டும் அல்லது வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மரத்தடியா இருக்கட்டும், அவங்கள மனசுல உள்ளார நீங்க பதிய வைங்க. அதுல யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அவருக்கு உங்களை தேவை அப்படின்னு சொன்னா உங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தேவையான அந்த அஷ்ட கர்மத்தையும் உங்களுக்குள்ளார கொண்டு வருவார். அதுபடிதான் நீங்க வழிபட்டு உண்மையான ஒரு தன்மையை அடைக்க முடியும்.
வெற்றிவேல் வெற்றிவேல்.